தான் எவருக்கும் வணக்கம் செலுத்தக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரும் ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, யாருக்கும் மரியாதை கொடுக்க கூடாதுன்னு கிடையாது. கடவுள் அவர் கொடுத்த கட்டளைகளை மையப்படுத்தி நாம போகணும். இப்ப நான் தானிப்பாடியிலிருந்து இளையாங்கண்ணிக்கு புறப்பட்டு வந்தேன். இப்ப வரும்பொழுது சாலையில நிறைய விதிமுறைகள் உண்டு. அப்ப நான் இளையாங்கண்ணிக்கு வந்து நான் சேரணும் அப்படின்னு சொன்னா சாலை விதிகளை நான் கடைபிடிக்கணும். அப்ப ஆண்டவர் இயேசு சீடர்களை விண்ணகத்துக்கு அனுப்பும் பொழுது, அவர் பணிக்கு நான் அனுப்பும் பொழுது அவர் கட்டளைகளை கொடுத்து அந்த கட்டளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்றார். மனிதர்களுக்கு அல்ல, மனிதர்களுடைய போதனைகளுக்கு அல்ல, மாறாக கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைகள். Praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ். அன்பிற்குரியவர்களை, இறுதியாக இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள் அப்படின்ற நற்செய்தி வாசகத்துல இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலன் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள். திருத்தூதர்களுக்கென ஆண்டவர் கொடுத்த மிக மிக முக்கியமான கட்டளை. இன்றைக்கு கோடி அற்புதரின் வழியாக நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற கட்டளை என்னன்னு சொன்னா, நாம ஒவ்வொருத்தரும் சாகரத்துக்கு முன்னாடி இதை நம்ம வாழ்ந்திருக்கிறோமான்னு யோசிச்சு பார்க்கணும். இறையாட்சி வந்துருச்சு என்பதை நம்ம சொல்லி இருக்கிறோமா என்பதை நாம் எல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது. Praise the Lord. பெந்தகோஸ்தேக்காரன் சொல்ற மாதிரி கிடையாது. உலகம் இன்னி கழியும் நாளை கழியும். ஏன்னா இறையாட்சியை பத்தி ஆண்டவர் இயேசுவே சொல்றார், அது எப்பொழுது வரும் என்று நமக்கே அவருக்கே தெரியாது, இயேசுவுக்கே தெரியாது. ஆனா இன்னைக்கு ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாருன்னா, தனக்கே இறையாட்சி எப்போ வரும்னு தெரியாது, கடவுளின் தூதருக்கு கூட தெரியாது, தந்தைக்கு மட்டும்தான் அது தெரியும். அப்ப அந்த இறையாட்சியை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் இன்றே, ஒவ்வொரு நாளும் இன்றே என எண்ணி நாம வாழணும். இன்றைக்கு இரவு நான் மரித்தாலும் கூட என் ஆன்மா இறைவனில் இளைப்பாறுமா? நான் செய்த கடமைகள், நான் கடைபிடித்த கடவுளின் கட்டளைகள் என்னை விண்ணகத்திற்கு அழைத்து செல்லுமா? என் வாழ்க்கை முறை என்னை பின்தொடர்கிற சந்ததிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்குமா என்பதுதான். வாழ்க்கை சுவடுகளை கோடி அற்புதர் விட்டு சென்று இருக்கிறார். நாம நம்முடைய சுவடுகளை நாம விட்டு செல்ல வேண்டும் இந்த உலகத்துல. இப்ப தலைமுறைகளை நல்லபடியா வளர்த்தெடுக்கணும்னு சொன்னா பெரியவர்கள் நாம் அதற்கு வழிவகை செய்ய வேண்டும். போற போக்குலேயே போறது கிடையாது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை. என் ஊர் இப்படிதான்யா, நாங்க இப்படிதான்பா, என் குடும்பம் இப்படிதான், என் மகன் இப்படிதான், ஆண்டவர் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார், மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள், இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது. மனம் மாறணும். கோடி அற்புதரை நான் பார்க்கிறேன். நிறைய நேரங்கள்ல வெளியூருக்கெல்லாம் போயிட்டு பிரேயர் எல்லாம் முடிச்சுட்டு சில நேரங்கள்ல இப்படி இந்த வழியில கடந்து போகும்போது ராத்திரி 11 மணி, 12 மணி, 1 மணிக்கு கூட யாராவது ஒருவர் இருவராவது இந்த கெபிக்கு முன்னாடி நான் பார்க்கிறேன், மக்களை பார்க்கிறேன். நல்லதுதான். ஆனால் இந்த அற்புதரினுடைய ரசிகர்கள் என்று நாம் சொன்னால் நம்முடைய பாத சுவடுகளை இந்த உலகத்துல நாம் கண்களை மூடுவதற்கு முன்பாக பதித்துவிட்டு நாம் செல்ல வேண்டும். எழுந்து நிற்போம். ஒரு சிறிய ஜெபத்தை நாம் செய்வோம். வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய பராமரிப்பை உணர்ந்து கொள்வார்களாக. வேதனை, எதிர்காலத்தை குறித்த பயம், பொருளாதார சிக்கல்கள், பிள்ளைகளுடைய வாழ்வை குறித்த அச்சம், தீராத நோய், குடும்பத்திலே சண்டை சச்சரவுகள், இவைகளெல்லாம் குடும்பத்திலே சந்திக்கின்ற பொழுது என் ஆண்டவர் என்னை பராமரிப்பார், என்னை அற்புதங்களை அதிசயங்களை காண பண்ணுவார் என்று கோடி அற்புதரை போல ஆண்டவரே உம்முடைய பராமரிப்பிலே நம்பிக்கை வைக்கக்கூடிய பிள்ளைகளாய் இவர்களை நீர் மாற்றும். அன்பின் தகப்பனே, எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் ஒவ்வொருவருடைய குறிக்கோளாகிய நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வழிவகையை நாங்கள் ஏற்படுத்த செய்தருளும். இந்த உலக பாதையில மனிதர்களையோ பொருளையோ உலக உயர்வுகளையோ அல்ல, இந்த வாழ்க்கை பயணத்திலே வழியிலே ஆண்டவரே இவைகளுக்கு வணக்கம் செலுத்துவது அல்ல, உலக காரியங்களை உயர்த்தி பிடிப்பது அல்ல, உம்முடைய கட்டளைகளை நாங்கள் உயர்த்தி பிடிக்கணும். உம்முடைய வாழ்வின் முறையை நாங்கள் கடைபிடித்து நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. மோட்ச பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். இந்த உலகிலே எங்களது கண்களை நாங்கள் மூடுவதற்கு முன்பாக நாங்கள் வாழ்ந்திட, சந்ததிகளுக்கும் எடுத்துக்காட்டான பெற்றோர்களை வாழ்ந்து மரித்திட எங்களுக்கு நல்ல மனதை கொடுப்பீராக. கிறிஸ்தவ வாழ்வின் விழுமியங்களை வாழ்ந்திட எங்களுக்கு நீர் கிருபை செய்யும். ஒப்பு கொடுக்கிறோம். இவை அனைத்தையும் எங்கள் பாதுகாவலர் கோடி அற்புதர் புனித அந்தோணியாரின் வல்லமை மிக்க பரிந்துரையில கேட்டு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் உயிருள்ள எங்கள் நல்ல தந்தையே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அமர்வோம். காணிக்கை பாடல்.
கரம் ஏந்தி வருகின்றேன், இறைவா காணிக்கை தருகின்றேன். இருகரம் ஏந்தி வருகின்றேன், இறைவா காணிக்கை தருகின்றேன். பரம்பொருளே நான் பலி இறைவா உன்னில் நான் கலந்திடுவேன். இருகரம் ஏந்தி வருகின்றேன், காணிக்கை தருகின்றேன்.
உப்பாய் கரைந்து சுவை தரும் பணியில் எப்போதும் நானும் வாழ, நறுமணம் வீசும் பலியாய் இந்த நாளிலும் எங்கும் கமழ்வே. நறுமணம் வீசும் பலியாய் இந்த நாளிலும் எங்கும் கமழ்வே. இறைவா நானோ உன் சொந்தம், இருகரம் ஏந்தி வருகின்றேன். இறைவா காணிக்கை தருகின்றேன். இருகரம் ஏந்தி வருகின்றேன். இறைவா காணிக்கை தருகின்றேன். பரம்பொருளே நான் பலி பொருளாய் உன் திருப்பலியில் இணைகின்றேன். இருகரம் ஏந்தி வருகின்றேன்.
மலர்களில் எந்தன் மனதினை தருகின்றேன், பழங்களில் எந்தன் பண்பினை தருகின்றேன். அப்பத்தின் வடிவில் அன்பினை சேர்த்து திராட்சை ரசத்தில் தியாகத்தை கலந்து
என்னையே தருகின்றேன். இறைவா காணிக்கை ஏற்றிடுவாய். மலர்களில் எந்தன் மனதினை தருகின்றேன். பழங்களில் எந்தன் பண்பினை தருகின்றேன்.
அன்பிற்குரியவர்களை, நாம் அனைவரும் ஒப்புக் கொடுக்கும் இந்த திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
மேலும் இந்த திருப்பலியானது இளையாங்கண்ணி நொண்டிக்குப்பதான் குடும்பத்தில் மரித்த ஆன்மாக்களுக்காக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆ.